அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக மகாதேசாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், நோய் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
உடலில் கொடுப்போம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணூர்ல அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குறுமுல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னனுக்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் அணையார். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் முருகாசன்.
ஓம் முருகாசனம்.
இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வைகாசி விசாகம். அதை முன்னிட்டு மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கோஸ் பொரியல் வழங்கப்படுகிறது. மேலும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் சங்கரன் சார், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு சித்திரை மார்த்தாண்டன் சுகிதா தம்பதியர்கள், மகள்கள் லாவண்யா, பிரீத்தி, அந்த குடும்பத்தார்கள் வந்திருக்காங்க. அவங்க இருக்கிறது சாரதா காலேஜ் பக்கத்தில் அவங்க வீடு. சித்திரை மார்த்தாண்டம் சுகிதா தம்பதியர்கள், மகள்கள் லாவண்யா, பிரீத்தி வந்திருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற பிச்சை ஐயா அவர்களின் நினைவாக அவங்களது மனைவி சுப்புலட்சுமி அம்மா, திருமதி சுப்புலட்சுமி அம்மா மற்றும் முத்துராஜ் ஐயா லதாமா தம்பதியர்கள். லதாமா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற பிச்சை ஐயா அவர்களின் நினைவினால் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி வந்திருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தார்கள். லதாமா அங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் பிரின்சிபலாக இருக்கிறாங்க. மற்றும் உயர் திரு பிரபு தயாளன் ஐயா தேவகி அம்மா, இன்று தேவகி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கன்றாமங்கலம் மேனேஜர் மேனேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க தேவகி அம்மா, அவங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் தேவகி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறோம். வேண்டு வேண்டுபவர்கள் கணவர் மற்றும் மகன், மருமகள், பேரன்கள், பேத்திகள். மற்றும் திருச்சி சை சையத் ஜுல்பிகார் அவர்களின் மூணாம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் நண்பர்கள், குடும்பத்தார்கள். சையத் சை சையத் சுல்பிகார் அவர்களின் மூணாம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் நண்பர்கள், குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு சித்திரை மார்த்தாண்டன் சுகிதா தம்பதியர்கள், மகள்கள் லாவண்யா பிரீத்தி குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு சுப்புலட்சுமி அம்மா அவர்களின் கணவர் காலஞ்சென்ற பிச்சை ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் லதாம்மா முத்துராஜ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் பிரபு தயாளன் ஐயா தேவகி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். இன்று தேவகி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மற்றும் திருச்சி சை சையத் ஜுல்பிகார் அவர்களின் மூணாம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார்கள், சென்னை, திருச்சி. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரையும் வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிறம் இருந்தா கடந்த பதினோரு வருடமா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நிறைய பேர் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. ஒரு போட்டோஸ் ஒன்று ஒன்று எடுப்பாங்க. எனக்கு குயிலுக்கு அனுப்பணும்ல இன்னைக்கு உபயதாரம் யாருன்னு எடுத்துக்கிடுங்கம்மா. இந்த இவங்க வீட்டம்மாக்கு போட்டோ எடுத்தியா? இல்ல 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 தயிரா? இது உங்க பாத்திரமா? அதை கீழே வைங்க. இங்க வா பாப்பா, கொடு. பொறுமையா. என்ன ஒண்ணும் இல்லை, முருகான்னு சொல்லி கொடுக்கணும். என்ன பயப்படக்கூடாது, தைரியமா இரு. ஆ ஆ ஒன்றும் சாப்பாடு தானே கொடுக்குறோம், ஒன்றும் இல்லை. ஆ கொடு, வேலை கொடு. ஆ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை, திருநெல்வேலி. கொடு, மெதுவா நீ வாமா. ஆ அக்கா நீங்கள் கொடுங்க. ஆ அண்ணா நீங்கள் வாங்க. இந்த ஒரு தாரம்பா.
ரைட். அக்கா அம்மா வாங்கம்மா. ஆ கூட்டு வா ராஜா. இங்க வாங்க, இங்க வாங்க. பாப்பா ரெண்டு கீட்டு வாங்கிக்கணும். ரெண்டு கீட்டு வாங்கி இந்த கல்லில் வச்சுக்கோமா. இதில் என்னதுமா? ரைட் வரணும். ஆஸ்பத்திரியில் இருந்தால் வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? இந்த ஒரு சிவந்தி பிரியா. என்ன செய்யுது? டெய்லி உண்டு என்ன? டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வரை வாங்கிடலாம். ஒரு எட்டு நான் மூணு சாப்பிட வேணுமா? இந்தாங்க. ஐயா எங்க அப்படியாம்மா? இல்லை, அங்கே சக்கரை பொங்கல் இருக்கு, கொடுங்கம்மா. சரி. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சங்கரன் ஐயா குடும்பத்தார்கள், மயக்கவேல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் சையத் சுல்பிகார் திருச்சி அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் நண்பர்கள் குடும்பத்தார்கள் திருச்சி சென்னை மற்றும் பிரபுதயாளன் ஐயா தேவகி அம்மா ஸ்ரீ தேவகி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கனரா பேங்க் ரிட்டையர்ட் தேவகி அம்மா அவர்களின் பிறந்த நாள் பிறந்த நாள் காணும் தேவகி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் விஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டி இங்கே வந்து இந்த இடத்துல நில்லுங்க. நீங்கள் பின்னால் நில்லுங்க, முன்னால் வாங்க. மற்றும் உயர்திரு சுப்புலட்சுமி அம்மா அவர்களின் கணவர் காலஞ்சென்ற பிச்சை ஐயா அவர்களின் நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் கொடுப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி சுப்புலட்சுமி அம்மா, அப்புறம் மகள் லதாம்மா, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் பிரின்சிபல் லதாம்மா முத்துராஜ் ஐயா தம்பதியர்கள், லதாம்மா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற பிச்சை ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மற்றது வாங்கி குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு சித்திரை மார்த்தாண்டன் சுகிதா தம்பதியர்கள், மகள்கள் லாவண்யா பிரீத்தி குடும்பத்தார்கள். சித்திரை மார்த்தாண்டன் சுகிதா தம்பதியர்கள், மகள்கள் லாவண்யா பிரீத்தி குடும்பத்தார்கள். மாநகராட்சி எத்தனைமா?
மூணு.
இன்னொரு ஆள் இங்க வரட்டு வரட்டு. நீங்க நவுளுங்க.
ஆ, வை. வாங்க வாங்க, ஓடிடும், அதான் ஓடிடும்.
அக்கா இந்தாக்கா நீங்க இங்க வாங்க. அதான் இங்க நில்லுங்க சொல்றேன்ல, இதை எடுத்து இங்க நில்லுங்கம்மா. நீங்க பின்னால போங்க. அங்க நின்னுட்டா வேலை முடியும். அவ பத்தி யாருக்கு தெரியும்? ஏன் அதுக்குள்ள அங்க போறீங்க?
அம்மா வாங்கினவங்க அப்படி நவுலுங்க.
அம்மா, சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்க. அப்படி வரிசையா வாங்கிட்டு வாங்கக்கா. அங்க இருந்து இப்படி வாங்க. பாத்திரம் தான் பாத்திரத்துல வாங்கிட்டு போங்க. பாத்திரம் உள்ளவங்க பாத்திரத்துல கஞ்சி வாங்கிட்டுக்கலாம். அப்படி இங்க வாங்கம்மா.
போதா எங்க தள்ளி போ. ஆ.
அப்படி நகண்டு வாங்கம்மா.
எடுங்க, டக்குன்னு எடுங்க. பிளேட் கொடுங்க. எல்லாம் வெளியே வாங்க, டக்கு டக்குன்னு எடுங்க. பிளேட் தான்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு முத்துராஜ் ஐயா லதாமா தம்பதியர்கள், லதாமா அவர்களின் தகப்பனார் காலஞ்சென்ற பிச்சை ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க.
பாத்திரம் தான் எடுங்கக்கா. தயிர்
சுப்புலட்சுமி அம்மா அவர்களின் திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்களின் கணவர் பிச்சை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க. நான் எடுத்தேன், நான் சொல்லியிருக்கேன், நீங்க வாங்க. தயிர் போட்டாச்சு, நீங்க வாங்கக்கா. குழப்பம்
மற்றும் உயர்திரு பிரபு தயாளன் ஐயா தேவகி அம்மா தம்பதியர்கள் தேவகி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஊட்டி விட்டு ஊட்டி விட்டு வாங்க, லைன்ல நிக்க வேண்டாம்.
மற்றும் சித்திரை மார்த்தாண்டம் சுகிர்தா தம்பதியர்கள் மகள் லாவண்யா பிரீத்தி குடும்பத்தார்கள்.
ரெண்டாம் நேரத்தை வாங்கிக்கலாம்.
மற்றும் Sankaran sir, doctor Sankaran sir அவர்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மற்றும் திருச்சி சை சையத் சுல்பிகார் அவர்களின் மூணாம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
தயிர் தக்காளி தயிர் தயிர்
வேண்டுபவர்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் திருச்சி சென்னை.
பாப்பா கவனமா துண்டு வச்சுக்கோ, துண்டு வச்சுக்கோ, சுடும்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும்.
ஜி நவுந்து
குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
கவனிக்கணும்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
தம்பி உங்க பின்னாடியே வாங்க.
ஓமா
ஐயா நீங்க வாங்க.
ராஜி இங்க வா, இங்க வா, இங்கதான் கூப்பிட்டேன். போயிட்டாங்க. சத்தம் கொஞ்சம் புரிஞ்சுதியா?